ஆஸ்ட்ரோ பக்தி டாக்ஸ் நேர்களுக்கு அடியேன் உங்கள் சிவயோகி சிவசக்திமான் சுவாமிகள் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன் இந்த பதிவில் சுக்கர பயிற்சி பலன்கள் அதாவது இதனால் வரைக்கும் கும்பராசியில் இருந்த சுக்ரன் மீனராசிக்கு பயிற்சி ஆகிறார் இந்த பயிற்சி பலன் வந்து கண்டிப்பாக சொல்லி தான் ஆகணும் ஏனென்றால் எப்பவுமே சுக்கரன் ஒரு மாத காலம் தான் ஒரு ராசியில் இருப்பார் அந்த வகையில் தான் இது வரைக்கும் பலன் சொல்லிட்டு வந்திருந்தோம் இப்போது கிட்டத்தட்ட நான்கு மாத காலங்கள் அந்த மீனராசியில் இருக்கப் போகிறார் இது அவ்வளோ பெரிய விஷயம் இதனால் நிறைய மாற்றங்கள் நடக்கும் நாட்டில் நிறைய மாற்றங்கள் வீட்டில் மாற்றங்கள் மக்களிடையே எல்லாருக்குமே நிறைய மாற்றங்கள் ஏற்பட போகுது இந்த சுக்கர பயிற்சி பார்த்தீங்கன்னாக்கா வருகின்ற இருபத்தெட்டு ஒன்று ரெண்டாயிரத்து இருபத்தஞ்சிலேருந்து முப்பத்தொன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி அதனால் வரைக்குமே மீனராசியில் அவர் இருக்கார் மீனராசியில் இருக்கிறதுனால சுக்கரன் உச்சம் பெறுகிறார் உச்சம்னா என்ன மிகுந்த பலம் வலிமை தைரியம் தன்னம்பிக்கை துணிச்சல் எல்லாமே செய் செய்யக்கூடிய அமைப்பாக இருக்க போகிறார் இருந்தாலும் அவர் குருவோடைய வீட்டில் இருக்கிறார் அதை நீங்கள் கொஞ்சம் புரிஞ்சுக்கணும் குருவோடய வீடுன்றபோது பகை வீடு பகை வீட்டில் இருந்தாலும் சுக்கரன் வந்து அசுர குருவாக விளங்கப்படுகிறார் அவர் வந்து நிறைய மக்களுக்கு தேவையான வாழ்க்கை வசதிகளை பெருக்கிக் கொடுக்குற ஒரு சுக்கரன் தான் ஒருத்தர் நல்லா வாழ்ந்துட்டுருக்காருன்னா சுகபோக வாழ்க்கை வாழ்கிறாருன்னா மற்றவங்க பார்த்து புறாபுர அளவுக்கு வாழிறாருன்னா அது சுக்கரனுடைய அருளால் தான் நடக்கும் அப்போ இந்த சுக்கரனை பற்றி நான் கண்டிப்பாக முன்னாடி உங்களுக்கு சொல்லி ஆகணும் சுக்ரன் வந்து அசுர கலாம் குரு அசுர குருன்னு சொல்லப்படுகிறார் அந்த வகையில் அவர் பெயர் பெற்றவர் அது இல்லாமல் சுக்கரன் வந்து மகாலட்சுமியுடைய அம்சமாக விளங்கி வருகிறார் அதனால் செல்வம் செல்வாக்கு அந்தஸ்து இதுக்கெல்லாமே சுக்கரன் தான் காரகமாக வர்றார் அது இல்லாமல் சுக்கரன் வந்து நிறைய வாழ்க்கை வசதிகளை பெருக்க கொடுக்கக்கூடியவர் பிரம்மாண்டம் சொல்கிறோம் இல்லையா அந்த பிரம்மாண்டமான வாழ்க்கை வாழ்க்கையிலே பிரம்மாண்டம் அதை செஞ்சு கொடுப்பார் நல்ல வாழ்க்கை அதுக்கு தான் சுக்கரன் ஆவார் பொதுவாக சுக்கரன் வந்து கலத்திர காரகன் சொல்லப்படுறார் ஆண்களுக்கு மனைவியை தரக்கூடிய கலத்திர காரகன் அந்த முறையிலையும் அவர் வழங்கப்படுகிறார் அப்போ இந்த சுக்கரன் உச்சம் பெற்று இந்த ராசியில் இருக்கிறனால நிறைய பேருக்கு நல்ல மனைவிகள் அமைவார்கள் இவர் கலத்திரக்காரகனாக இருக்கக்கூடிய அம்சம் பெற்றவர்களுக்கு நீங்கள் மூலம் புரிஞ்சுக்கணும் எல்லாருக்கும் இல்லை அந்த அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா இந்த சுக்கரன் வந்து நிறைய கண்டுபிடிப்புகள்லாம் பிடிப்பார் அவர் வந்து ஒரு நேரத்தில் நிறைய அசுரர்கள் உயிரிழந்து கொண்டிருக்கும் பொழுது சஞ்சீவினி என்ற மந்திரத்தை அவர் ஏற்கனவே தன்னுடைய குரு குருவால் கற்று வைத்திருந்தார் அந்த சஞ்சீவினி மந்திரத்தை உபதேசித்து நிறைய பேரை உயிர் பெற்ற உயிர் பெற செய்திருக்கிறார் இதெல்லாம் பெரிய விஷயம் இந்த மாதிரிலாம் உள்ள திறமை பெற்றவர் தான் அந்த சுக்கர பகவான் இதனால் இதை சொல்கிறேன்னா அப்போ சுக்ரன் உயிர் பெறக்கூடிய மந்திரத்தை பெற்றவர் என்று சொல்லப்படுகிறார் அவருடைய ஆதிக்கத்தில் பிறந்தவர்கள் அவருடைய அருட்பார்வை கிடைப்பவர்கள் ஜாதகத்திலேயே அவருடைய நல்ல பலன்களை பெற்றவர்கள் இப்போது கோச்சாரத்திலே சுக்கருடைய ஆதிக்கத்திலும் சுக்கருடைய அருட்பார்வையும் பெற்று சுக்கரனால் கூடியவர்கள் எல்லாமே நல்லா வருவாங்க அதுக்கு தான் அப்படி சொல்லியிருக்கேன் விழுந்து கிடந்தவங்களும் எழுந்து நிற்பாங்க அதுக்கு தான் அந்த எடுத்துக்காட்டு அப்போ சுக்கரனுடைய இந்த பயிற்சி மிக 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 அற்புதமான பயிற்சியாக போகுது கிட்டத்தட்ட நூற்றி இருபத்தி நாலு நாட்கள் இருக்கிறார் அவர் அப்போது எல்லா வகையிலுமே ஏற்றங்கள் நடக்கப்போகுது நிறைய விஷயங்கள் நடக்கப்போகுது நல்ல மாறுதல்கள் நடக்கப்போகுது அதுதான் இப்போ சொல்ல வரேன் அடுத்து பன்னிரெண்டு ராசிகளுக்கும் சுக்கர பயிற்சியால் பழங்கள்னு சொல்ல இருக்கிறேன் இப்போ பொது பழங்களை வரைக்கும் பார்க்கும்போது பெண்கள் கை ஓங்கி இருக்கப் போகிறது இந்த சுக்கர பயிற்சியால் பெண்கள் கை ஓங்கியிருக்கும் ஏன்னா சுக்கரன் பெண் கிரகம் குழந்தைகள் பெண்கள் அவருடைய முன்னேற்றங்கள் கண்டிப்பாக எல்லாராலும் பாராட்டப்படும் வகையில் இருக்கப் போகிறது பெண் கல்வி குழந்தைகள் கல்வி அவருடைய வளர்ச்சிகள் எல்லாமே நல்லா இருக்க போகுது அவருடைய முன்னேற்றங்கள் தடையில்லாமல் நடக்கக்கூடிய விஷயங்கள் பெண்களால் பெருமைப்படத்தக்க வகையில் அமையக்கூடிய விஷயங்கள் எல்லாமே நடக்கப்போகுது அந்த வகையிலே இந்த சுக்கர பயிற்சியால் பெண்கள் கண்டிப்பாக எழுச்சி பெறுவார்கள் அது இல்லாமல் அண்டை நாடுகள் அன்னிய இனத்தவர்கள் இவர்கள் மூலமாகவே நம்ம நாட்டுக்கு நல்லது நடக்கப்போகுது இதெல்லாமே நடக்கும் பெண்களை கவரத்தக்கும் வகையிலேயே இருக்கக்கூடிய அந்த ஆடை ஆபரணங்கள் விலை ஏற்றமாக இருக்கும் போது தங்கம் விலை கண்டிப்பாக உயரும் அதன் பிறகு நம்மளுடைய நாட் நாடு மற்றவர்கள் பார்க்கும் வகையிலே வைக்கத்தகையில் வேறு இருக்கப் போகிறது மற்றவர்கள் பார்த்து ஆச்சரியப்படுத்தக்க வகையில் இருக்கப் போகிறது எது எப்படி இருந்தாலும் இந்த சுக்கர பயிற்சி மிக மிக அமோகமாக இருக்க போகிறது எல்லோருக்குமே நல்ல வாழ்க்கை கிடைக்கப் போகிறது வாழ்க்கையில் வசந்தம் வீசன்னு சொல்லுவாங்க இல்லையா அந்த நடக்க போகுது இருந்தாலும் நல்ல சொல்லும்போது கெட்டதும் சொல்லணும் என்ன நடக்க போகிறது அப்போது தங்கம் விலை உயரப்போகிறது போது அதை வாங்கி சேமித்து வைத்துக் கொள்ள வேண்டும் அதை பாதுகாக்க வேண்டும் பெண்கள் அதிகமாக ஆடையா போட்டுக்கொண்டால் அவர்கள் ஏற்கனவே அழகாக இருக்கக்கூடியவர்கள் இன்னும் பேரழகாக திகழ்வார்கள் அப்பொழுது அவர்களுக்கு கெட்ட விஷயங்களும் நடக்கும் அதாவது அவருடைய தவறான வழியிலே போகக்கூடிய விஷயத்திலையும் ஆண்களிலே தவறான வகைகளை வழியிலே சென்று கொண்டிருப்பவர்களால் பிரச்சனைகளும் வரதுக்கு வாய்ப்பு இருக்குது அதெல்லாம் அவங்க கண்டிப்பாக நீக்கிக்கணும் லிமிட்டாக இருந்துக்கணும் அதிகமாக வந்தால் கூட லிமிட்டாக இருக்கும் எந்த இடத்துல எது பண்ணணும் எப்படி அனுப்பிக்கணும் எப்படி போட்டுக்கணும் அப்படிதான் தான் இருக்கணும் மற்றவர்களை கவரலாம் ஆனால் அதிகமாக ஆடம்பரமாக இருக்கக்கூடாது அதுக்கு எதாவது அப்படி சொல்லிருக்கேன் அது இல்லாமல் என்னுடைய நட்புறவர்கள் நாடுகள் எல்லாமே நட்புறவர்களாக இருக்க போகிறாங்க தூங்கி கிடந்தவர்கள் மீண்டும் எழுந்துடுவார்கள் விடுவார்கள் பட்டு படுத்தினவர்கள் எழுந்து நடப்பார்கள் அவருடைய அன்றாட வேலைகளை செய்வார்கள் எழுச்சி பெற்று விளங்குவார்கள் இதெல்லாமே நடக்கும் அப்போது சுக்கரன் இருக்கிறது மட்டும் இல்லை சுக்கருடைய பார்வை பலனும் பார்க்கணும் இல்லையா அவர் நேரடி பார்வை ஏழாம் பார்வையாக மீனராசிலேருந்து கன்னிராசிக்கு வருகிறது அந்த கன்னிராசியில் யார் இருக்கிறார் கேது பகவான் இருக்கிறார் கிட்டத்தட்ட ஏப்ரல் மாதம் வரையுமே கேது பகவான் இருக்கிறார் அப்போது இந்த சுக்கிர பயிற்சி வரைக்குமே கேது பகவானுடைய பார்வை சுக்கரனுக்கும் சுக்கரனுடைய பார்வை கேதுக்கும் இழும் இது இல்லாமல் சுக்கரன் ராகுடன் சம்பந்தப்பட்டிருக்கிறார் அதை முதலமாக கவனிக்கணும் இப்போ நல்ல சொன்ன விஷயம் இல்லையுமே இப்போ நீங்கள் இதையும் தெரிஞ்சுக்கணும் அப்போ ராகுவோடு இருக்கச்சூடு சுக்கரனால் பெண் வழி பிரச்சனைகள் வரும் பெண்களால் மற்றவர்களுக்கு ஆபத்து நேரக்கூடிய அமைப்பு வரும் இதெல்லாமே நடக்கும் அது இல்லாமல் மறைமுகமான தொடர்புகள் நிறைய ஏற்படும் இது சொல்லணும் நிறைய மறைமுக தொடர்புகள் ஏற்படும் கள்ள சொல்லணும் இல்லையா அதெல்லாமே நடக்கும் இப்போது அதில்லாமல் உஷாராக இருக்கணும் அதில் வந்து ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் தவறான தடையாக இருக்காங்கன்னு சொல்லிவிட்டு அவங்கள வந்து இது பண்ணுறதுக்கும் அவர்கிட்டருந்து கொள்ளையடிக்கிறதுக்குமே தவறான வழிகளை நடந்து வராங்க அதுகளெலாம் அதிகமாக இருக்கப்போகுது அப்போ நீங்கள் அதுக்கு மாதிரி கவனமாக பார்த்துக்கணும் இது இல்லாமல் சுக்கரன் வாகன காரகன் ராகு போக்குவரத்து கிரகம் அப்பொழுது வாகனங்கள் விற்பனை அதிகமாக இருக்கும் சாலைகளிலே நிறைய வாகனங்கள் செல்லக்கூடிய அமைப்பு விலகும் வாகனங்கள் நிறைய வாங்கி வாங்குபவர்கள் விற்பவர்கள் நிறைய லாபம் அடையப் போகிறார்கள் இதனால் இந்த விஷயமும் நல்லபடியாக நடக்கப்போகுது நிறைய வாகனங்கள் புதுவிதமான வாகனங்கள் மனித மக்களுக்கு தேவையான வகையிலே அமையப் போகிறது அது இல்லாமல் சுக்கரனு ராகுடன் சம்பந்தப்பட்டிருப்பதால் நிறைய விஷயங்கள் போக்குவரத்து மூலியமாக லாபங்கள் அடைய போகிறது வெளியூர் வெளிநாட்டு தொடர்பு ஏற்படும் இதெல்லாமே நடக்கும் எல்லாமே நடந்து இந்த ராகுவோடைய அமைப்பாலும் அது இல்லாமல் சுக்கரன் கேதுவை பார்ப்பதால் இதில் நல்லா கேட்டுங்க ஆன்மீகத்திலுமே நல்ல ஒரு எழுச்சி ஏற்படும் ஆன்மீகத்திலும் நல்ல எழுச்சி ஏற்படும் அப்போது வந்து அந்த ஆன்மீக எழுச்சி வந்து புதுவிதமான எழுச்சியாக இருக்கும் இது வரைக்கும் எதுவுமே நடக்காத ஒரு புரட்சியாக போது ஆன்மீக புரட்சி நீ கேள்விப்பட்டிருப்பீங்க அரசியல் புரட்சி கேள்விப்பட்டிருக்கீங்க ஆன்மீக புரட்சி கேள்விப்பட்டிருக்க மாட்டேங்குது அந்த ஆன்மீக புரட்சி கண்டிப்பாக இந்த சுக்கர பயிற்சியில் நடக்கப் போகிறது எல்லோருமே ஒன்றிணையப் போகிறார்கள் எல்லா ஆன்மீகவாதியும் ஆன்மீகவாதிகளும் போகிறார்கள் ஒற்றுமையுடன் செயல்படப் போகிறார்கள் ஆன்மீகம் தழித் போகிறது மகான்கள் ஞானிகள் தரிசனம் கண்டிப்பாக மக்களுக்கு கிடைக்கும் மறைமுகமாக இருந்த சித்தர்கள் தரிசனமும் கண்டிப்பாக இந்த பயிற்சியிலே கிடைக்கப் போகிறது அன்பு நேயர்களே பன்னிரெண்டு ராசிகளுக்கு உண்டான சுக்கர பயிற்சி பலன் தான் சொல்லிட்டு வரேன் அந்த வகையில் இப்போது மிதுன ராசிக்காரங்க சொல்ல போகிறேன் மிதுன ராசிக்கு ஒன்பதாம் இடத்துல இருந்த சுக்கிரன் இப்போ பத்தாம் இடத்துக்கு வந்த மாதிரி இந்த தடவை ரொம்ப காலம் இருப்பார் ஒரு கிட்டத்தட்ட ஒரு நாலு மாதம் காலம் இருக்க போகிறார் பத்தில் சுக்கரன் அவர் உங்கள் ராசிக்கு நாலாம் இடத்தை பார்க்கிறார் அப்போ இதனால் என்னென்ன பலாபலங்கள் ஏற்படுப்போம் தான் அந்த பதிவில் சொல்ல போகிறேன் பொதுவாக உங்கள் மிதுன ராசிக்கு சுக்கரன் பன்னிரெண்டாம் இடத்துக்குரியவராக இருக்கிறார் அடுத்ததாக உங்கள் ராசிக்கு ஐந்தாம் இடத்தையும் ஐதபதியாக இருக்கப் போகிறார் அப்படிப்பட்ட சுக்கரன் பத்தாம் இடத்தில் வருவதால் என்ன பலன் ஏற்படும் கண்டிப்பாக இதனால் வரை உத்தியோகம் தடைப்பட்டு வந்த மீன மிதன உத்தியோகம் கிடைக்கும் கண்டிப்பாக வேலை வாங்கி கொடுத்துருவார் நல்ல வேலையா அமையும் அது அந்த வேலையிலே உடனே வளர்ச்சியும் கிடைக்கும் சில பேர் பார்த்திங்கன்னா புதுசாக வேலைக்கு வந்திருப்பாங்க உடனே அவங்களுக்கு ப்ரொமோஷன் கிடைச்சிடும் நிறைய டேலண்ட்டும் இருக்கும் அவங்களுக்கு லக்கும் கிடைச்சிடும் அப்பேற்பட்ட நேரம்தான் இப்போ வந்திருக்கும் கண்டிப்பாக வேலை கிடைக்கும் அது மூலியமாக நல்லா பயன்பெறுவீங்க தொழிலில் இருந்த வந்த போட்டிலாம் வேலைக்கு நிற்போம் நீங்கள் தான் ஜெயிப்பீங்க பத்தில் சுக்கரம் வந்துட்டாலே கண்டிப்பாக நீங்கள் ஜெயிச்சிடுவீங்க முயற்சியால் ஜெயம் அப்படின்னு சொல்லுது அப்போது முயற்சி எடுத்திங்கன்னா கண்டிப்பாக வெற்றி பெறுவீங்க போட்டி பந்தயங்களில் கலந்துக்கலாம் போட்டி பந்தயன்றது என்ன விளையாட்டு ஸ்போர்ட்ஸ் ஈவெண்ட் இப்படிலாம் சொல்லப்படுது இப்போ நிறைய விளையாட்டுத் துறையில் நிறைய விஷயங்கள் வந்துடுச்சு அவர் அவர்கள் திறமை கேட்டுற மாதிரி குழந்தைகள்லேருந்து வயதான வரைக்குமே போட்டிகள் இருக்கு இப்போது அவரவர்கள் அவர் வயதுக்கேற்ற மாதிரி கலந்துக்கலாம் அதில் வெ வெற்றியும் பெறலாம் கண்டிப்பாக வெற்றி பெறுவீங்க மிசுன கண்டிப்பாக வெற்றி பெறுவீர்கள் இது இல்லாமல் உங்களுக்கு இடம் விட்டு இடம் மாறுறது இப்படி நடக்கும் கண்டிப்பாக இடம் மாற்றங்கள் ஏற்படும் அதுவும் இல்லாமல் வீடு சம்மந்தப்பட்ட விஷயங்கள் உள்ளவர்களுக்கு வீடு வாங்கியிருப்பீங்க அதில் குடி போக முடியாமல் இருக்கும் இப்போ குடி போவீங்க சுக்கர பயிற்சி ஆனவனே கண்டிப்பாக கிரகப்பிரவேசம் செய்வீர்கள் வீடு பாதியில் கட்டி முடிச்சிருப்பீங்க அது தொடர முடியாமல் வந்திருக்கும் இப்போ தொடருவீங்க அந்த வீட்டை கட்டி முடித்து கிரகப்பிரவேசம் பண்ணுவீங்க சில பேருக்கு வீட்டு லோன் கிடைக்காமல் வந்திருக்கும் தள்ளி தள்ளி பயனு இருக்கும் ஏதோ ஒரு காரணங்களால் இருக்கும் அது மாதிரி அந்த லோன் போட்டு கஷ்டப்படுறவங்களுக்கு தான் அதனுடைய அவங்க அனுபவம் தெரியும் அது சரியில்லை இது சரியில்லை இந்த டாக்குமெண்ட் சரியில்லை உங்களுக்கு எலிஜிபிள் இல்லை இப்படிலாம் சொல்லுவாங்க அது எல்லாமே இப்போ சரி செய்யப்பட்டு உங்களுக்கு வீடு வாங்கிறதுக்கு லோன் கேட்டிங்கன்னா கண்டிப்பாக கிடச்சிடும் அப்போ அந்த வகையில் வீடு நீங்கள் குடி போயிடலாம் ஆரம்பத்தில் ஒரு பர்சன்டேஜ் கட்டி அவங்க மீது போட்டு லோன் வாங்கி கொடுத்துருவாங்க நீங்கள் வீட்டுக்கு குடி போயிடலாம் அதுக்கப்புறம் மாதம் மாதம் தானே கட்ட போகிறீங்க அந்த மாதிரி அமைய போதும் அப்போது எப்படிப்பட்ட வகையிலுமே உங்களுக்கு வீடு கண்டிப்பாக அமையும் மிதனராசிக்காரர்களுக்கு வீடு கண்டிப்பாக அமையும் வாகனமும் அமையும் இருந்தாலும் அந்த வாகனம் புதிய வாகனமாக இல்லாமல் பழைய வாகனம் இருப்பது நல்ல பழசுலிப்பு புதுசு இருக்குது நல்லா கேட்டுங்க நிறைய பேர் என்ன பண்ணுவாங்க புது வண்டி வாங்குவாங்க கொஞ்ச நாள் ஓட்டிகிட்டு விட்ருவாங்க அந்த மாதிரிலாம் உங்களுக்கு கிடைக்கும் வேறு வண்டி வாங்க பார்ப்பாங்க சில பேர் தொழிலை இப்படி வச்சுருப்பாங்க புதுசு புதுசாக வண்டி வாங்கி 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 மாற்றிக்கிட்டே இருப்பாங்க அப்பேற்பட்ட வாகனம் கிடைக்கும் இல்லைனா இந்த டீ கட்ட முடியாமல் போகிறாங்க பாருங்கள் அந்த வாகனம் எல்லாமே கிடைக்கும் பெரும்பாலும் அது அந்த ஃபைனான்ஸ் இருக்கிட்டே இருக்கும் அந்த வாகனம் விற்பனைக்கு வரோம் அப்படிப்பட்ட வாகனங்கள்லாம் நீங்கள் வாங்கி யூஸ் பண்ணால் நல்லது ஏன்னா புதுவித புது புதுசாக புத்தம் புதுசாக வாங்கக்கூடாது அதில் செலவுகள் நஷ்டங்கள் பிரச்சனைகள் வரதுக்கு வாய்ப்பு இருக்குது ஏனென்றால் சுக்கரனுடன் ராகு சம்பந்தப்பட்டு சுக்கரன் கேதுவை பார்வை செய்கிறார் கேதுவும் ரா சுக்கரனை பார்க்குறார் அப்போது பெருசாக கொடுத்து அதை சரி சரியெலாம் மாக்கிடுவார் அப்போ புது வண்டி வாங்கினா ரிப்பேர் ஆகி பிரச்சனை ஆகிடும் பழைய வேண்டிய ரிப்பேர் பண்ணணும்னு பிரச்சனை இல்லை அதை சரி பண்ணிக்கலாம் நம்ம செலவும் அதிகமாக பண்ணியிருக்க மாட்டோம் அதுக்காக அப்படி சொன்னேன் அது இல்லாமல் நிறைய நண்பர்கள் உறவினர்கள் வகையில் நிறைய ஃபங்க்ஷன் நடக்கும் அதெல்லாம் போய்ட்டு வருவீங்க கலந்துப்பிங்க உங்கள் மதிப்பு மரியாதைலாம் உயரும் இருந்தாலும் சிறு சிறு பிரச்சனைகளுக்கும் சண்டை சச்சுர் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது அப்போ அது கொஞ்சம் கவனமாக இருந்துக்கணும் யாரோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேஷன்ஷிப் நட்பு உறவு சொல்கிறதில்லையே அவங்க வகையில் சில பேர் வந்து கோச்சிங் போகிறவங்களும் இருப்பாங்க அதை பற்றி கால்பட வேணாம் திரும்பி வந்துடுவாங்க அதை பற்றி யோசிக்காதீங்க உங்கள் வேலை உண்டு நீங்கள் உண்டு நிறுங்க இது இல்லாமல் உங்களுக்கு முன்னேற்றமான வாழ்க்கை அமைப்போதும் இப்போ நீங்கள் ஏற்கனவே வேலையில் இருக்கீங்க அதில் ப்ரொமோஷன் கிடைக்கும் தொழில் இருந்தீங்கன்னா அதில் புதுசாக இதை கண்டுபிடிச்சி அதில் முன்னேற்றம் அடைவீங்க வியாபாரம் பண்ணியிருந்தீங்கன்னா வாடிக்கையாளர் இன்னும் அதிகமாக வாங்க வளர்ச்சிகள் நல்லா வரும் இந்த மாதிரிலாம் நடக்கும் படிப்பு கல்வி சம்மந்தப்பட்ட விஷயமும் கொஞ்சம் உங்களுக்கு நல்லதான் வரும் விட்ட படிப்பை தொடருவிங்க நம்ம தொழிலுக்கேற்ற படிப்பு உத்தியோகத்துக்கேற்ற படிப்புலாம் இருக்குது இல்லையா அதையும் நீங்கள் கற்றுக்கணும் அதில் திருச்சடைஞ்சு அது மூலியமாக சாதிப்பீங்க இதுமாதிரிலாம் நடக்கும் ஸோ எது எப்படி இருந்தாலும் மிதுனராசிக்காரங்களுக்கு இந்த வகையில் சுக்கர பயிற்சியால் கண்டிப்பாக இந்த விஷயங்கள் கண்டிப்பாக நடக்கும்னு சொல்லி நீங்கள் செய்யக்கூடிய எரிப்பரிகான்னு பார்க்கும்பொழுது சுக்கரனுக்கு உண்டான தாயார் தாயாரோடு சேர்ந்த பெருமாள் லக்ஷ்மி நாராயண பெருமாள் லக்ஷ்மி சீனிவாசன் இப்படிலாம் இருக்கணும் லக்ஷ்மியோடு சேர்ந்த பெருமாளை வழிபட்டு வரணும் புதன்கிழமை வெள்ளிக்கிழமையில் வழிபட்டுவாங்க தான தருமம் பண்ணுங்கள் பொதுவாக குழந்தைகளுக்கு தான தரும பண்ணுறது நல்லது சொல்லப்படுது உங்கள் ராசிக்கு அது ஆண் குழந்தையாக இருக்கலாம் பெண் குழந்தையாக இருக்கலாம் பெரும்பாலும் ட்வின்ஸுன்னு சொல்கிறேன் இரட்டை குழந்தைகள் அவங்களுக்கு செஞ்சால் இன்னும் விசேஷம் அது உங்கள் ராசிக்கு ரொம்ப விசேஷமான பரிகாரமாக சொல்லப்பட்டிருக்கு அது மாதிரி பண்ணிட்டு வரலாம் அனாதாசிரமத்திலும் போய் பண்ணிட்டு வரலாம் குழந்தைகளுக்கு தேவையானது பண்ணலாம் இதெல்லாம் பண்ணிட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு இந்த சுக்கர பயிற்சி கண்டிப்பாக நல்ல ஒரு விஷயமாக தான் இருக்க சொல்லி நான் சொன்ன இறைப்பரிகாரம் அந்த பண்ணிட்டு வந்தீங்கன்னா இந்த சுக்கர பயிற்சி அமோகமாக இருக்குன்னு சொல்லி சுக்கரன் இந்த ரொம்ப நாள் இருக்கார் அதனால் இந்த பலன்களும் உங்களுக்கு ரொம்ப நீண்டு இருக்கப் போகிறது அதனை கண்டிப்பாக அனுவிப்பீங்க சுக்கரனுடைய பயிற்சி இந்த தடவை நிறைய நாள் தங்கியிருக்கிறனால அந்த பலனை கண்டிப்பாக நீங்கள் அனுபவிப்பீங்க நீங்கள் என்ன எல்லா ராசிக்காரும் அனுபவிப்பாராங்க உங்களுக்கு உண்டான அந்த காரகத்துக்கும் உடைய பலன்கள் கண்டிப்பாக நீங்கள் அனுபவிப்பீங்க அப்படின்னு சொல்லி எல்லா நலமும் பெற்று வாழ்வின்னு சொல்லி வாழ்த்தி விடைபெறுகிறேன் நன்றி வணக்கம் பன்னிரெண்டு ராசிகளுக்கு உண்டான சுக்கர பலன் தான் சொல்லுவார் அந்த வகையில் இப்போது கடகராசிக்காரர்கள் சொல்லுவார் கடகராசி நேர்கள் பார்த்தீங்கன்னாக்கா பதினாலு வரைக்கும் சுக்கரன் எட்டாம் இடத்துல இருந்தார் அவர் இப்போ ஒன்பதாம் இடத்துக்கு வருகிறார் அங்கிருந்து உங்கள் ராசிக்கு மூன்றாம் இடத்தை பார்வையிடுகிறார் இப்போ இதனால் என்ன நடக்க போகுதுன்னு பார்க்க போகிறோம் இப்போ உங்கள் ராசிக்கு சுக்ரன் லாபாதிபதியாக சொல்லப்படுகிறார் பதினோராம் இடத்த அதிபதியாக சுக்கரன் விளங்கி வருகிறார் அது இல்லாமல் நான்காம் இடத்து அதிபதியாகவும் விளங்குகிறார் அப்போது சுக லாபாதிபதியாக சொல்லப்படுகிறார் இப்போ சுக லாபாதிபதியாகிய சுக்கரன் உங்களுக்கு ஒன்பதாம் இடத்துல பாக்கியஸ்தானத்தை போகிறார் அதுவும் உச்சம் பெற்று விளங்க போகிறார் இப்போ கண்டிப்பாக உங்களுக்கு நினைத்த விஷயங்கள் நடக்கும் முன்னேற்றங்கள் கண்டிப்பாக வாழ்க்கையில் ஏற்படும் அதுவும் இல்லாமல் சுக்கரன் ரொம்ப காலமாக இந்த ராசியில் இருக்க போகிறார் நான்கு மாத காலமாக அப்போது உங்கள் வாழ்க்கை வசதிகள் கண்டிப்பாக வந்து சேரும் இப்படி ஒரே வரையில் சொல்லலாம் கடகராசிக்கு இது வரைக்கும் பற்றின கஷ்டங்கள் எல்லாம் விலகி உங்களுக்கு வாழ்க்கைக்கு தேவையான எல்லாமே வந்து சேர்ந்துடும் வாழ்க்கை வாழ்வதற்கே சொல்கிறோம் இல்லையா அது கண்டிப்பாக உங்களுக்கு நடக்கப்போகுது அதுதான் உங்களுக்கு நடக்கப்போகுது பாக்கியஸ்தானம் பாக்கியஸ்தானத்தில் இருக்கிற இப்போ ஒன்பதாம் இடத்தில் வரக்கூடிய கிரகங்கள் நன்மையை தான் செய்யும் அந்த வகையில் உங்களுக்கு அந்த நன்மையை போகுது இந்த காலகட்டத்தில் நீங்கள் அம்மன் வழிபாடு லக்ஷ்மி தாயார் வழிபாடை கண்டிப்பாக பின்பற்ற வேண்டும் அவங்களுக்கு விரதம் இருக்கலாம் உபாசனை பண்ணிக்கலாம் உபாசனை பண்ணாமல் உபாசனை பண்ணிக்கலாம் தொடர்ந்து அவங்களையே நினச்சிட்டு வரலாம் இது மாதிரிலாம் பண்ணலாம் அம்மன் வழிபாடு ரொம்ப ஏற்றமாக சொல்லப்படுது அது இல்லாமல் நிறைய பயணங்கள் மேற்கொள்ளலாம் வெளியூர் வெளிநாட்டு தொடர்பு கண்டிப்பாக ஏற்படும் கடை ராசிக்காரங்களுக்கு இந்த சுக்கர தொடர்பு ஏற்படும் ஏனென்றால் கூட ராகு இருக்கார் இல்லையா வாகன சுக்கிரன் சுக்கரன் போக்குவரத்து கிரகம் ராகு அப்போ கண்டிப்பாக கப்பல் மூலிமா போவிங்க ஆகாயமான மூலமாக போவீங்க ரயில் மூலிமா போவீங்க பேருந்து மூலிமா போவீங்க எல்லா வகையிலுமே போக்குவரத்தில் நீங்கள் போய் போகிறீங்க கண்டிப்பாக நடக்கும் அது சொந்தமாக வண்டி வாங்கி கூட போவீங்க கார் வாங்கி வெளியூர் போவீங்க வண்டி வாங்கினாலாம் ஏற்படும் கண்டிப்பாக ஏற்படும் வாழ்க்கை வசதி வாசிக்கு வசி வாழ்க்கை வசதிகள் ஏற்படும் சொல்லிட்டேன் இல்லையா அப்போ வீடு மனை வாகனம் எல்லாமே கண்டிப்பாக ஏற்பட தான் போகுது உங்களுக்கு அது இல்லாமல் உங்களுக்கு நிறைய உங்களுக்கு தொடர்பு கிடைக்கும் அது இல்லாமல் உங்களுடைய திறமைகள் வெளிப்படும் புகழ் உங்கள் பேர் எல்லாம் நிலைநாட்டப்படும் இது மாதிரி நடக்கும் அவர் உங்கள் மூணாம் இடத்தை பார்க்குறனால உங்கள் ராசிக்கு மூணாம் இடத்தை பார்க்கறனால தைரியம் தன்னம்பிக்கை துணிச்சல் ஒன்று பார்த்துடலாம் ஒரு கை பார்த்துடலாம் செஞ்சிடலாம் முடிச்சிடலாம் இப்படி தான் சொல்லுவீங்க சுக்கர பயிற்சிக்கு அப்புறம் இந்த சுக்கர பயிற்சி நடந்துட்டுருக்கும் போதெல்லாம் உங்களுக்கு நல்ல சுறுசுறுப்பாக இருப்பீங்க உங்களுக்கு பிடிக்க முடியாது அது பண்ணலாமா இது பண்ணலாமா அப்படி இப்படி போய் போயிட்டே இருப்பீங்க முன்வைத்த கால பின் வைக்க மாட்டிங்க இது இல்லாமல் உங்களுடைய சகோதர சகோதரத்திரம் அதை இளைய சகோதரம் சொல்ல இல்லையா தம்பி தங்கைகள் அவங்க கூட பிறந்தவங்க மட்டும்தான் இல்லை பெரியப்பா பசங்க சின்ன சித்தப்பா பசங்க இப்படிலாம் கூட முறை முறைகள் வரும் அந்த வகையில் இருக்கிற தம்பி தங்கை கூட எடுத்துக்கலாம் அவங்க மூலிமா நல்லா நடக்கும் அவங்களோட நீங்கள் நெருங்கி பழகலாம் இந்த சுக்கர் பயிற்சி காலத்தில் முன்னேற்றமான வசதிகள் ஏற்படும் ஆதரவு ஏற்படும் உதவிகள் கிடைக்கும் இது இல்லாமல் பயணங்கள் தொடர்ந்து இப்படி இருக்கும் இந்த மாதிரி நல்லா நடக்கும் இப்போ ப்ளஸ்ஸும் சொல்லும்போது மைனஸும் சொல்லணும் சிறு சிறு விபத்துகள் ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்குது கண்டிப்பாக கடகராசிக்காரர்கள் வாகனங்களிலே செல்லும்போது கவனம் தேவை அது சொந்த வாகனமாக இருக்கலாம் அசலாருடைய வாகனமாக இருக்கலாம் கவனமாக இருக்கணும் பிரயாணத்தில் கவனமாக இருக்கணும் வாகனத்தில் பயணிக்கும் போதும் கவனமாக இருக்கணும் அது இல்லாமல் ஒன்பதாம் இடத்துல சுக்கரன் ராகுவோட சம்மந்தப்பட்டிருக்கனால விபரீத ஆசைகள் வரும் அது வந்து கெட்ட வழியில் போகிறதுக்காக இருக்கலாம் பெண் வழி பிரச்சனையை சந்திக்கக்கூடியதாக இருக்கலாம் அதெல்லாமே கவனமாக இருக்கணும் அப்போது கெட்ட பழக்கங்கள் மூலிமா பிரச்சனை போது கவனமாக இருக்கணும் நம்ம நல்ல பழக்கம் கொண்டு வரணும் அப்போ அதுக்கு எப்படி வரணும் ஆன்மீகத்தில் போகும்போது அந்த பழக்கம் கொண்டு வரும் தெய்வ சந்தையோட இருக்கலாம் அடிக்கடி கோயில் போய்ட்டு வரலாம் ஜபம் பண்ணலாம் தியானம் பண்ணலாம் தவம் பண்ணலாம் மாதிரிலாம் பண்ணலாம் மகான்கள் தரிசனம் பெறலாம் குருமாருடைய இதை ஆசீர்வாதம் வாங்கலாம் ஜீவசமாதி தரிசனம் பண்ணலாம் இது மாதிரிலாம் போயிட்டு வரலாம் அப்போ மாற்றிக்கணும் என்ன போல் வாழ்க்கைன்னு சொல்லியிருக்காங்க இல்லையா அதுதான் அப்போ நம்ம மாற்றிக்கிட்டால் நம்ம வாழ்க்கையும் மாறும் கிட்ட வேலை போகாது முன்னெச்சரிக்கை சொல்கிறதுனா ஜோதிடம் அதுக்காக தான் சொல்லியிருக்கேன் அப்போ கடகராசிக்காரர்கள் ஆன்மீக ஈடுபாடு இந்த சுக்கர்பயிற்சி காலத்தில் கண்டிப்பாக வைத்துக்கொள்ள வேண்டும் கண்டிப்பாக இருக்கணும் நிறைய கோயிலுக்கு போய்ட்டு வாங்க கோயிலில் நடக்கிற விசேஷம் கலந்துங்க தெய்வங்களுடைய நினைவாருங்க குலதெய்வத்தை நினைங்க இஷ்ட தெய்வத்தை நினைங்க பெரும்பாலும் அம்மனுடைய வழிபாடை கொண்டு வாங்க உங்களுக்கு பிடிச்ச அம்மனுடைய பாடலை பாடுங்க ஸ்லோகம் சொல்லுங்கள் மந்திரம் சொல்லுங்கள் தியானத்தில் இருங்க இந்த மாதிரிலாம் பண்ணிட்டு வாங்க அப்போ கண்டிப்பாக நல்லா நடக்கும் இங்கே செய்யக்கூடிய இறை பரிகாரம்னு பார்க்கும்பொழுது பெரும்பாலும் அம்மன் வழிபாடு தான் சொல்லப்படுது அப்போது உக்கிர தெய்வங்களான அம்மன் அப்போது என்ன பண்ணுறது வாராகி அம்மன் பிரத்யங்கரா கருமாரி அம்மன் பரமேஸ்வரி காளிகாம்பால் இந்த மாதிரி உக்கரமான தெய்வங்கள் வழிபாடு மேற்கொள்ளணும் பெண் தெய்வங்களாக இருக்கணும் இதுமாதிரிலாம் பண்ணிவிட்டு வாங்க செய்யக்கூடிய தான தர்மம்னு பார்க்கும்போது திருநங்கைகளுக்கு கண்டிப்பாக நீங்கள் முதல் செய்யணும் அவங்களுக்கு தான் முதல்ல உதவி பண்ணணும் தான தர்மம் பண்ணணும் வேலை எதுனா வேலை வாங்கி கொடுக்கலாம் அவங்களுக்கு தேவையான துணிமணிகள் இருக்கிற இடம் உணவு இதெல்லாமே கொடுத்து வரலாம் ஆதரிக்கலாம் இதுமாதிரிலாம் செஞ்சுட்டு வரலாம் அடுத்ததாக கணவனால் கைவிடப்பட்ட பெண்கள் வாடகையாக இருப்பாங்க இல்லையா அதில் ஏழ்மையாக இருப்பாங்க அவங்களுக்கு உதவி பண்ணலாம் கணவனை இழந்தவர்கள் விதவை பெண்கள்னு சொல்லுவோம் அதுலேயும் வசதி வாய்ப்பு இல்லாமல் கஷ்டப்பட்டுக்கணும்னு வைப்பாங்க அவங்களுக்கு உதவி வித்தாசம் பண்ணலாம் இது மாதிரிலாம் பண்ணிட்டு வரலாம் இதெல்லாம் பண்ண பண்ணால் உங்களுக்கு அந்த நற்பலங்கள்னு நிறைய கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கும் ஒன்றுக்கு ரெண்டாக கிடைக்கும் அதுதான் இந்த மாதிரி விஷயம் அப்போ இந்த இறை பரிகாரங்கள் தான் பண்ணிட்டு வந்தீங்கனாலே இந்த சுக்கர பயிற்சி ரொம்ப விசேஷமாக இருக்கு போகுது உங்களுக்கு எது எப்படி பார்த்தாலுமே உங்களுக்கு சுக்கரன் வந்து சுக லாபாதிபதியாக இருந்து அவர் பாக்கி ரொம்ப பெரிய விஷயம் அப்போது எல்லா விதமான வாழ்க்கை வசதிகளும் கடகராசிக்கு அல்லது சுக்கர பயிற்சியிலே கண்டிப்பாக அமையும் சொல்லி அதை பற்றி கவலைப்பட வேணாம்னு சொல்லி அப்படி கெட்ட கெடுபலங்கு வரும்போது அதுக்குண்டான இறை பரிகாரம் தானுன்னு சொல்லியிருக்கேன் அதை நீங்கள் பண்ணி நிறைவேற்றி அதுலேருந்து விடுபட்டுன்னு வந்தணும்னு சொல்லிட்டு எல்லா நலமும் பெற்று வாழ போகிறீங்கன்னு சொல்லி வாழ்த்து விடைபெறுகிறேன் நன்றி வணக்கம்